கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த கால வேளையில் ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து அதிகாலை ஆராதனையில் இந்த காலை ஜெபத்தில் இயேசு கிறிஸ்து நிறைவேற்றின ஊழியங்களை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். குறிப்பாக அவர் என்ன பட்டணங்களை கிராமங்களில் தமது ஊழியத்தை நிறைவேற்றினார் என்று பார்க்கிறோம். கடந்த நாட்களிலிருந்து எருசலேமில் கர்த்தர் நிறைவேற்றின ஊழியங்களை நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். அல்லேலூயா. நேற்று தினத்தில் எருசலேமில் அவர் செய்த நிறைவேற்றின ஊழியம் தேவ பிள்ளைகளை கவனிக்கலாம். நல்ல சமாரியனுடைய உவமையை குறித்து சொன்னதை நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிற ஊழியமும் கூட எருசலேமுக்கு அருகாம நடந்த இயேசுவின் ஊழியத்தை தான் பார்க்க போகிறோம். நீர்க்கோவை வியாதியை கர்த்தர் நம்மனை சுகமாக்குகிறார். இதை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். லூக்கா சுவிசேஷ புத்தகம் பதினான்காம் அதிகாரம், லூக்கா சுவிசேஷ புத்தகம் பதினான்காம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வரைக்கும் வாசிக்கலாமா?
ஒரு ஓய்வு நாளிலே பரிசேயரில் தலைவனாகிய ஒருவனுடைய வீட்டிலே அவர் போஜனம் பண்ணும்படிக்கு போயிருந்தார்.
ஒரு ஓய்வு நாளிலே வீட்டிலே, சரி கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளை, நீர்க்கோவை வியாதி உள்ளவனை கர்த்தர் நம்மனை இந்த இடத்துல சுகமாக்குகிறார். நீர்க்கோவை என்ற வியாதியினுடைய பொருள் என்னன்னா, அது என்ன வியாதி என்று சொன்னால் மூட்டுகளிலே ஏற்படுகிற வீக்கம். இந்த கை கால் மூட்டுகளிலே கணுக்காலிலே ஏற்படுகிற வீக்கம், வியாதி உள்ள ஒரு மனுஷனை கர்த்தர் அந்த ஓய்வு நாளிலே எங்கே கொண்டு வரார்கள் என்பது முதலாம் வசனத்திலிருந்து ரெண்டாம் வசனம் வரைக்கும் வாசித்து பார்த்தா சொல்லப்பட்டு இருக்குது. பரிசேயரில் தலைவனாகிய ஒருவன் இயேசுவை விருந்துக்கு தான் வீட்டுக்கு நம்மனை அழைத்திருந்தான். அநேகர் என்ன இயேசு கிறிஸ்து விருந்துக்கு பல விருந்துக்கு அழைத்திருக்கிறாங்க. கல்யாண விருந்துக்கு, அபிஷேக விருந்துக்கு, பல விருந்துக்கு அழைச்சிருக்கிறாங்க. இந்த பரிசேயரின் தலைவனாகிய ஒருவன் இயேசுவை விருந்துக்கு அழைத்திருந்தான். அந்த நாள் என்னவா இருக்குன்னா, ஓய்வு நாளில் கர்த்தரை அழைக்கிறான். தேவ பிள்ளைகளே, ஓய்வு நாள் பிரமாணத்தை குறித்து யாத்ராகமும் இருபதாம் அதிகாரம் எட்டுலேருந்து பதினொன்று, யாத்ராகமும் இருபதாம் அதிகாரம் எட்டுலேருந்து பதினொன்று. தேவ பிள்ளைகளே, எதற்காக பரிசேயன் ஓய்வு நாளிலே இயேசு கிறிஸ்துவ விருந்துக்கு அழைத்த நோக்கம் என்னவென்று சொன்னால், காரணம் என்னவென்று சொன்னால், இயேசுவை உளவு பார்க்கவும் இயேசுவை குற்றப்படுத்தவும் இந்த விருந்துக்கு நம்மனா அழைத்திருந்தான். ஆகவே தான் நீர்க்கோவை வியாதி உள்ளவனை உள்ளவனை எங்கே அழைச்சிருக்கிறாங்க? விருந்துக்கு அழைச்சிருக்கிறாங்க. விருந்துக்கு வியாதி உள்ளவனை அழைக்க போகிறது இல்லை. விருந்து அதாவது வியாதி உள்ளவன் தேவாலயத்துக்கு வரலாமே தவிர விருந்துக்கு அழைக்க வேண்டிய அவசியமே இல்லை. எதற்காக இந்த பரிசேயர், அதாவது நீர்க்கோவை வியாதி உள்ளவனை விருந்துக்கு அழைத்து இருந்தார்கள் என்று சொன்னால், நியாயப்பிரமாணத்தை இவர் மீறுறாரா, நியாயப்பிரமாணத்தின்படி நடந்து கொள்றாரா, இந்த ஓய்வு நாளில இவனுக்கு கர்த்தர் சுகம் கொடுப்பாரானா, இயேசுவை குற்றப்படுத்தும்படியா அந்த நீர்க்கோவை உள்ள வியாதி உள்ளவனை அழைத்திருந்தாங்க. அல்லேலூயா. பாருங்க, ஓய்வு நாள் பிரமாணம் என்ன சொல்லுது பாருங்க. யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் எட்டுல இருந்து பதினொன்னு, எட்டுல இருந்து பதினொன்னு, எட்டுல இருந்து பதினொன்னு. யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் எட்டுல இருந்து பதினொன்னு வரைக்கும் வேகமா வாசிக்கலாமா?
ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நிப்ப நினைப்பாயாக.
ஓய்வு நாளை நினைப்பையாக
ஆறு நாளும் நீ வேலை செய்து உன் கிரியைகளை எல்லாம் நடப்பிப்பாயாக.
வேலை செய்து நடப்பிப்பாயாக.
ஏழாம் நாளோ உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள்.
ஏழாம் நாளோ ஓய்வு நாள்.
அதிலே நீயா நீயானாலும்
பாருங்க, நீ ஆனாலும் உன் வேலைக்காரனாலும் உன் ஆடு மாடுகளாலும் யாதொரு வேலையும் செய்யக்கூடாது என்று கர்த்தர் அந்த இடத்துல கட்டளை கொடுத்திருக்கிறார். ஆமென். மோசேவுடைய நாட்களில் கர்த்தர் சீனாய் மலையில ஓய்வு நாள் பிரமாணத்தில் யாதொரு வேலையும் செய்யக்கூடாது என்று யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் எட்டுல இருந்து பதினொன்று வரைக்கும் கர்த்தர் பிரமாணத்தை கொடுத்திருக்கிறார். பாருங்க, இரண்டாம் வசனம் லூக்கா சுவிசேஷ புத்தகம் பதினாலு ரெண்டுல என்ன செய்வாரோ என்று ஜனங்கள் அவர் மேல என்ன பண்ணாங்களாம், நோக்கமா இருந்தாங்க. காரணம் என்னன்னா, அந்த நீர்க்கோவை வியாதி உள்ளவனை கொண்டு வந்ததே யாருன்னா பரிசேயர் தான். இயேசுவை குற்றப்படுத்தவும் ஓய்வு நாள் பிரமாணத்தை இவர் மீறிட்டார் என்று குற்றப்படுத்தும். ஓய்வு நாள் பிரமாணம் என்ன சொல்லப்படுகிறது? யாதொரு வேலையும் செய்யக்கூடாது என்று என்ன பண்ண சொல்லப்பட்டு இருக்கிறது. இப்போ இயேசுவை குற்றப்படுத்தும்படியாக கொண்டு வந்தாங்க. இதை அறிந்ததானே இயேசு கிறிஸ்து மூன்றாவது வசனத்துல அவங்கள பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார் பாருங்க, வாசிங்கம்மா.
இயேசு நியாய சாஸ்திரிகளையும் பரிசேயரையும் பார்த்து,
ஆ ஆ நியாயசாஸ்திரினா யாருன்னு சொல்லுகிறேன், வேதத்தை நியாயப்பிரமாணத்தை விலக்கி போதிக்கிறவங்க தான் நியாயசாஸ்திரி. கவனிக்கலாம், நியாயசாஸ்திரியும் பரிசேயரும் பார்த்து கர்த்தர் ஒரு கேள்வி கேட்கிறாரு.
ஓய்வு நாளிலே சொஸ்தமாக்குகிறது நியாயமா என்று கேட்டார்.
ஓய்வு நாளிலே கவனிக்கலாம், ஓய்வு நாளிலே நியாய அதாவது இந்த நீர்க்கோவை உள்ளவனுக்கு சுகம் கொடுப்பது நியாயமா என்று கேட்டார். தேவ பிள்ளைகளே, பரிசேயர் இயேசு கிறிஸ்துவ மேசியா என்று ஏற்றுக்கொள்ளலையான கூட, ஆனால் அவர் மூலியமா அற்புதம் அடையாளங்கள் நடக்குது என்பதை நம்ம விசுவாசித்து தான் அந்த நீர்க்கோவை வியாதி உள்ளவனை கொண்டு வந்து ஓய்வு நாளிலே இயேசு கிறிஸ்து குற்றப்படுத்தும்படியா அந்த விருந்துக்கு கொண்டு வராங்க. கர்த்தர் கேள்வி கேட்குறாரு, அவங்க பதில் சொல்ல முடியாம எல்லாரும் என்ன பண்ண பதில் சொல்வதற்கு பயப்படுறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, ஓய்வு நாளில் ஒருவன் வியாதியா இருப்பானா அவனை சொஸ்தமாக்குவது நியாயமா இல்லை நியாயம் இல்லையா என்று கேட்ட உடனே அவருக்கு பயந்து ஒருத்தர் என்ன பண்ணல, பதில் சொல்லவே இல்லை. நான்காம் வசனத்துல அவனுக்கு கர்த்தர் சுகம் கொடுத்து, ஐந்தாம் வசனத்துல அவங்களிடத்துல ஒரு கேள்வியை கேட்குற. என்ன கேள்வின்னு கேட்குறேன்னா, உங்களில் ஒருவனுடைய கழுதையாவது, அதாவது ஆடாவது மாடாவது ஓய்வு நாளிலே துறவுல கிணற்றுல விழுந்துட்டான் அல்லது பள்ளத்துல விழுந்துட்டான், அதை தூக்கி விடுவானோ விடமாட்டோனோ என்று கேள்வியை கர்த்தர் கேட்கிறார். கேட்ட பாருங்க தேவ பிள்ளைகளே, நீங்க யாத்ராகமம் இருபத்தி மூணு ஐந்து, யாத்ராகமம் இருபத்தி மூணு ஐந்துல வாசித்து பார்ப்பேன்னா, எதிராளியுடைய அதாவது ஆடு மாடோ மிருகங்களோ துறவுல விழுமானா அதை தூக்கி விடு, உதவி செய்யுன்னு சொல்லி எதிராளிக்கு எதிராளியுடைய மிருகங்களை குறித்து சொல்றார். உபாகமம் இருபத்தி ரெண்டு நாலு, உபாகமம் இருபத்தி ரெண்டு நாலில் உன் சகோதரனுடைய மிருகங்களுக்கு நீ உதவி செய்ய, அது துறவிலே குழியிலே விழுந்துடுமானா அதை தூக்கி விடு என்று கர்த்தர் இந்த இடத்துல பிரமாண நபனை கொடுக்கப்பட்டு இருக்கிறது. கவனிக்கலாம். ஆகவே தான் ஆண்டவர் கேட்கிறாரு, உங்களில் ஒருவனுடைய கழுதையாவது பாருங்க ஓய்வு நாளில துறவுல விழுந்தா அதை தூக்கி விடலாமா விடக்கூடாதா என்று நம்மனை கேட்கிறார். அல்லேலூயா. ஆறாம் வசனத்துல என்ன சொல்றாங்க பாருங்க. ஐந்தாம் வசனத்தை வாசித்துருங்கம்மா, வாசித்துருங்க. லூக்கா லூக்கா இருபத்தி பதினான்கு பதினான்கு ஐந்து கொஞ்சம் வாசித்துருங்க. பதினான்கு ஐந்தை முடிங்க.
அவர்களை நோக்கி, உங்களில் ஒருவனுடைய கழுதையாவது எருதாவது ஓய்வு நாளில் துறவிலே விழுந்தால் அவன் அதை உடனே தூக்கி விட விடானோ என்றார்.
அவர்களை நோக்கி எருதாவது விழுந்தா
அதற்கு உத்தரவு சொல்ல அவர்களால் கூடாமற் போயிற்று.
கவனிக்கலாம். இயேசுவை குற்றப்படுத்தும்படியாக தான் நினைக்கிறாங்க. ஆனால் விசுவாசம் இருக்குது, இவரால் வியாதியை சுகமாக்க முடியும். இந்த நீர்க்கோவை அதாவது மூட்டுகளில் ஏற்படுகிற வியாதியை கூட இவரால் சுகமாக்க முடியும் என்று விசுவாசிக்கிறாங்க. ஒரு சில மருத்துவருங்க சொல்லுவாங்க, அவள் தான்மா எலும்பு தேஞ்சிடுச்சுமா, முதுகெலும்பு தேஞ்சிச்சு, கை எலும்பு தேஞ்சிச்சு, கால் எலும்பு தேஞ்சிச்சு, கணுக்கால் எலும்பு தேஞ்சிச்சு, முத போகலாம் நீ வேகமாக போக முடியாது, நடக்க முடியாது, இப்படி தான் இருக்கணும், ஆப்ரேஷன் பண்ணால் கூட இது தீராது, பல காரியம் சொல்லுவாங்க. என் தேவனே, நம் தேவனாகிய கர்த்தர், தேவ பிள்ளைகளே, எல்லா வியாதிக்கும் கர்த்தர் மேலானவர். அவர் பரம வைத்தியராக இருக்கிறார். நீர் கோவை வியாதி உள்ளவனே கை கால் மூடுகளிலே மூட்டுகளிலே ஏற்படுகிற வீக்கத்தையும் கர்த்தர் நம்மனா சுகமாக்குற தேவன். ஆமென், அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, கர்த்தர் சுகமாக்கிட்டு கேள்வி கேட்கிறாரு, அவங்களால பதில் சொல்லவே முடியல. ஏன் என்று சொன்னா, என் தேவன் தான் ஞானத்திற்கே தலைவர். ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாக இருப்பானா சம்பூர்ணமாய் தருகிற தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்வான் என்று ஆண்டவர் சொல்றார். ஆறாம் வசனத்துல தேவன் அருவருக்கிற காரியத்தை குறித்து பேசுறாரு பாருங்க. என்ன காரியம் பாருங்க, என்ன காரியம் பாருங்க. ஆறு ஆறு
அதற்கு உத்தரவு சொல்ல அவர்களால் கூ- கூடாமற் போயிற்று.
கூடாம போயிட்டு
விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பந்தியில் முதன்மையான இடம் இடங்களை தெரிந்து கொண்டதை அவர் பார்த்து அவர்கள் ஒரு உவமை சொன்னார்.
ஆ பார்த்து ஒரு உவமையை சொன்னார்.
ஒருவனால் கல்யாணத்துக்கு நீ அழைத்து அழை அழைக்கப்பட்டிருக்கும் போது
ஆ கவனிங்கம்மா, உபாகமம் உபாகமம் இருபத்தி ரெண்டு ஐந்தை நீங்கள் வாசித்து பார்ப்போம்னா ஐந்து இருபத்தி ரெண்டு ஐந்து உபாகமம் இருபத்தி ரெண்டு ஐந்தில் கர்த்தர் அருவருக்கிற காரியத்தை இந்த இடத்துல சொல்கிறார். என்ன அருவருக்கிற காரியம்னா பாருங்க, புருஷருடைய வஸ்திரங்களை உடைகளை யார் அணியக்கூடாது, ஸ்திரீகள் தரிக்கலாகாது, ஆண்களுடைய உடைகளை பெண்கள் தரிக்கவே கூடாதுங்க.
உடைகள் ஸ்திரீகள் தரிக்கலாகாது.
போன வாரத்துக்கு முந்தின வாரம் நம்ம சபைக்கு ஒரு புள்ள பேண்ட்டு போட்டு சின்ன ஷர்ட் போட்டுன்னு வந்து பார்க்குறதுக்கே அருவருப்பாக இருக்குது. கேட்டால் எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தாருன்னுச்சு. நான் சொன்னேன், இதை போடுறதுக்கு நம்ம வேதத்தில் அதாவது அனுமதி இல்லையம்மா, ஏம்மா இதை செய்த என்று கேட்டபோது அதுக்கு எங்கள் பொண்ணு சொல்லுது, அந்த பொண்ணு சென்னைப்பா அப்படின்ச்சு. அம்மா, சென்னைக்கு வேறு வேதம், கிராமத்துக்கு வேறு வேதம் இல்லை, எல்லாத்துக்கும் ஒரே வேதம் தான். கர்த்தர் அருவருக்கிற காரியம் நமக்குள்ளே வரக்கூடாது என்று சொன்னேன். அதனால் பிள்ளைகள் வஸ்திரம் உடுத்துக்கிறதுல கர்த்தருடைய பிள்ளைங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அல்லேலூயா. சரி, கர்த்தரை குற்றப்படுத்த முடியாது கொண்டு வராங்க. அவர்களால் என்ன பண்ண முடியாமல் போயிட்டு, ஒன்றும் பேச முடியாமல் போனது காரணம் என்னன்னா, அதாவது ஆண்டவர் உபாகமத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது, வியாதி உள்ளவனாக இருப்பானானா, அதான் மன்னிக்கணும், எதிருடைய மிருகமாக இருக்கட்டும், பிற்பாடு உன் சகோதரனுடைய மிருகமாக இருக்கட்டும், அது பள்ளத்தில் குழியில் விழுமானா அதை தூக்கிவிடு என்று பிரமாணம் இருக்கிறது என்று கர்த்தர் சொன்னது நிமித்தமாக அவங்களால என்ன சொல்ல முடியல, குற்றப்படுத்தவே முடியலைங்க. இயேசு கிறிஸ்து குற்றப்படுத்தாத ஒரு ஊழியத்தை செய்தார். அவர் எல்லாரும் குற்றப்படுத்தி பார்க்குறாங்க. இதுதான் பிலாத்து சொல்றார், இவரிடத்துல யாதொரு குற்றத்தையும் காணலைன்றார். பைபிள் எடுத்துக்கிற கர்த்தருடைய பிள்ளைங்க, ஆலயத்து வருகிற ஊழியம் செய்கிற தேவனுடைய பிள்ளைங்க, நம்மளை உலகமாக இருக்கட்டும் கவனிக்கலாம், கிறிஸ்துவ சமுதாயமாக இருக்கட்டும், அரசாங்கமாக இருக்கட்டும், நம்ம குற்றப்படுத்தாதபடி பிரமாணத்தின்படி ஊழியம் செய்வான் நம்ம செய்வோம்னா கர்த்தர் நம்மளை உயர்த்துவார். அல்லேலூயா. சரி, கவனிக்கலாம். அருவருப்பு என்ற